படுத்தால் பாயும் பகையாகும்னு சொல்லுவாங்க. நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருக்கும் முதியோர்களின் வாழ்வு இனிமையா கொடுமையா? முதுமையில் கொடுமை இயலாமை. அதாவது எந்த ஒரு முதியவர் தன்னோட வாழ்வியலுக்கான தேவைகளை தன்னைத்தானே பார்த்து கொள்ள முடியாமல் அடுத்தவரின் உதவியை நாடி இருப்பது தான் இயலாமை. எந்த மாதிரியான முதியவர்களுக்கெல்லாம் அன்றாட வாழ்வியலுக்கு அடுத்தவங்களோட சப்போர்ட் தேவைப்படும் அப்படின்னா, ஸ்ட்ரோக் வந்த முதியவர்கள், பார்க்கின்சன்ஸ் என்கின்ற உதரவாதம் போன்ற டிசீஸால் பாதிக்கப்பட்டவர்கள், டிமென்ஷியா என்னும் மறதி நோய் போன்ற வியாதிகளால் பாதிக்கப்பட்டவர்கள், இவங்களுக்கெல்லாம் தங்களை தாங்களே பார்த்துக்க முடியாது. இப்போ ஸ்ட்ரோக் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு கை கால் செயலிழந்து விடும், அவங்களோட அன்றாட தேவைகளை அவர்களாலே பார்த்துக்க முடியாது. பார்க்கின்சன்ஸ் என்றும் உதரவாதம் வந்ததுன்னா கை வந்து நடுக்கமாகவே இருக்கும், அவங்களால ஒரு கிளாஸ் தண்ணியை கூட பிடிச்சி குடிக்க முடியாத மாதிரி இருக்கும். மறதி நோய், அந்த மறதி நோயிலே தன்னை மறந்த நிலை. ஸோ இவங்களை எல்லாருமே வந்து யாராவது ஒருத்தங்க கூடவே இருந்து கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். அப்படி அந்த கூடவே இருந்து கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறவங்கன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்கள தான் கேர் கிவர் அப்படின்னு சொல்லுவோம். இவங்க தான் அந்த முதியோரை பராமரிப்பவர்கள். ஸோ இந்த கேர் கிவர், முதியோரை பராமரிப்பவர்கள் அப்படின்னு வந்து சொல்கிறத கேட்கறதுக்கு வந்து ஒரு ஃபேன்சியாக தெரியலாம். பட் அந்த வேலையை செய்யறது வந்து மிகவும் கடினமானது. ஏன்னா ஒரு முதியவர் நோய்வாய்ப்பட்டு அவர் வந்து சுயசார்பு இல்லாமல் போகும்போது அதுக்கப்புறம் அவரோட வாழ்வு வந்து ஒரு 5 வருடங்கள் குறைந்தது, முன்னும் பின்னும் 5 வருடங்கள் அவர் வாழ்வார். ஸோ அந்த 5 வருடங்களும் அவரை வந்து பார்த்துக்கொள்ள வேண்டும். அப்படி பார்த்துக்கிற அந்த கேர்கிவரோட நிலைமையை பற்றி நம்ம எப்பமாவது யோசிச்சிருக்கோமா? ஸோ ஒரு முதியவர், இயலாத முதியவரை பார்த்துக்கிறதுல என்னென்ன சிக்கல்கள் இருக்குது? இப்போ குடும்பத்தில் யாராவது ஒருத்தங்க ஒரு பொறுப்பெடுத்து அவங்கள பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மற்றவர்கள், குடும்பத்தில் உள்ள மற்றவர்கள் அப்படியே விலகி போயிடுவாங்க. ஸோ அந்த பொறுப்பு ஒருத்தர் மேலே, முழு பொறுப்பும் ஒருத்தர் மேலே, ஒரு சகோதரி மேலேயோ ஒரு சகோதரன் மேலேயோ விழுந்துருது. ஸோ the burden, அந்த மொத்த பேர்டனையும் ஒருத்தங்க ரொம்ப நாளைக்கு சுமக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் போன எபிசோடில் நான் சொன்னபடி அந்த ரிமோட் கேர் கிவிங் என்னும் அன்பு தொல்லை, இவங்க ஏற்கனவே கஷ்டப்பட்டு அவங்களுக்கு வேண்டிய தேவைகளை அன்றாடம் செஞ்சுட்டு வருவாங்க, முடிவில்லாமல் போய்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க அமெரிக்காவில் இருந்தோ யூகேல இருந்தோ இல்லை துபாய் வெளிநாட்டு வெளியூரில் இருந்து அம்மா எப்படி இருக்காங்க, வீடியோ காலில் எடு அப்படின்னு கேட்டு கொடுக்கக்கூடிய அந்த ரிமோட் கேர் கிவிங் என்னும் தொல்லை. தேவையான உட்கட்டமைப்பு இல்லாதது. இப்போ வந்து ஒரு கேர் கிவர் அது வந்து ஒரு தனி மனித போர், ஒன் மேன் ஆர்மின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். அவங்களுக்கு வேண்டிய சப்போர்ட் சொசைட்டியிலிருந்து, மெடிக்கல் ஃபீல்டு, health care, social, இந்த பலவிதமான சப்போர்ட்ஸ் கிடைச்சாதான் அவங்க நல்ல முறையில் அந்த வயதானவரை பார்த்துக்கொள்ள முடியும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு இருக்கா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி.
எல்லாத்துக்கும் மேலே பொருளாதார ரீதியான சிக்கல். ஏன்னா அவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்குறது வந்து டயப்பர்ஸ், அந்த ஒரு டயப்பர்ஸ்ன்ற ஒரு விஷயமே அவ்வளவு செலவுகளை கொடுக்கும். அடிக்கடி இவங்க வந்து health எஸ்கலேஷன் ஆயிரும். அவங்களுக்கு வேண்டிய ஸ்பெஷல் பெட்டு, உபகரணங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பொருளாதார ரீதியாக மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாக்கும். ஸோ இவ்வளவு விஷயங்களையும் சந்தித்து தான் ஒரு கேர் கிவர் ஒரு முதியவரை பார்த்துக்கொள்ள வேண்டியிருக்குது. இப்போ நாங்கள் அறக்கட்டளையிலேருந்து எங்களுக்கு நிறைய கால்ஸ் வரும், எங்களால் முடியல, 10 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஸ்ட்ரோக்கில் வந்து 10 வருஷமாக இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, எங்களுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட், ஏதாவது ஒரு வழிகாட்டில் சொல்லுங்கன்னு எங்களை கேட்கும்போது நாங்களுமே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் திணறித்தான் போகிறோம். இப்படி தன்னோட உடல் பொருள் ஆவிய தியாகம் செஞ்சு முதியவர்களை பார்த்து கொண்டிருக்கும் கேர்கிவர்ஸுக்கு முதற்கண் ஒரு சல்யூட். ஏன்னா நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையை தியாகம் செஞ்சு அந்த முதியவர்களை பார்த்து கொண்டுருக்கீங்க. அது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து முடிவில்லாத ஒரு சகாப்தமாக போய்கிட்டே இருக்கும். காலையில் இருந்து நைட்டு இரவு தூக்கம் சரியாக இருக்காது. உங்கள் வாழ்க்கையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ அப்படிப்பட்ட கேர் கிவர்ஸுக்கு வந்து நம்ம எந்த முறையில் ஆஸ் அ சொசைட்டி நம்ம என்ன மாதிரியான சப்போர்ட்டை கொடுக்கலாம்னு பார்க்கலாம். முதல்ல அவங்கள சுற்றி இருக்க ஃபேமிலி, இப்போ ஒரு முதியவர் இருக்கார், அவருக்கு வந்து 3-4 பிள்ளைகள். அதில் ஒருத்தங்க ஒரு மகனோ மகளோ பொறுப்பெடுத்து அப்பாவையோ அம்மாவையோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த மற்ற சகோதர சகோதரிகள் இதை முழுதாக ரெக்கக்னைஸ் செய்து அவங்களுக்கு வேண்டிய சோஷியல், எமோஷனல் அண்ட் ஃபினான்ஷியல் சப்போர்ட்டை கொடுக்கணும். எமோஷனல் சப்போர்ட்டுக்கு ஃபஸ்ட்டு வருவோம். ஏன்னா அந்த முதியவர், நோய்வாய்ப்பட்ட முதியவர், அவங்க அப்பாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், இல்லை நெருங்கிய உறவினராக இருக்கட்டும், அவங்கள தினம் தினம் பார்த்து கொண்டிருப்பது வந்து ஒரு மிக கடினமான ஒரு பணி. ஸோ அவங்களுக்கு உண்டான எமோஷ்னல் சப்போர்ட் அப்பப்போ நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு பிரேக் கொடுக்கலாம். நீங்கள் வந்து என்னப்பா, நீ வந்து ஒரு டூர் போயிட்டு வா, நீ வெளியூர் போயிட்டு வா, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அந்த பிரேக்கு கொடுக்கணும். அதே மாதிரி ரெகுலராக அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, இதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ரிமோட் கேர் கிவிங் பண்ணக்கூடாது. ஃபோன் பண்ணி அம்மாவோட health என்ன, அதை பண்ண இதை பண்ண அப்படி கேட்டுட்டு இருக்காம அவங்களுக்கு மற்ற வாழ்க்கையும் இருக்குது, அதை பற்றி பேசி அவங்களுக்கு ஒரு மன மகிழ்வை ஏற்படுத்தும் விதமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அந்த எமோஷ்னல் சப்போர்ட். ரெண்டாவது ஃபினான்ஷியல் சப்போர்ட். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா கண்டும் காணாமல் இவங்க கேட்டால் மட்டும் கொடுக்கறதுன்ற மாதிரி இல்லாமல் இன்றைக்கி எல்லாருமே இண்டிபெண்ட்டாக இருக்கோம். ஃபினான்ஸ் பிளானிங்னா என்னன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதுக்கு என்ன செலவு ஆகுது அப்படின்றத எல்லாருமே கேட்டு உக்காந்து பேசி அதை மொத்தமாக ஒரு பட்ஜெட் போட்டு அந்த பட்ஜெட்டில் எவ்வளோ வருதோ அதை வந்து அந்த கேர் கிவர் யார் பார்த்துக்கிறாங்களோ, இந்த ப்ரைமரி கேர் கிவர் அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். முடிஞ்சால் அவங்க பங்கையும் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ 3 பங்காக வருது, 3 பிள்ளைகள் 3 பங்கு அப்படின்னா அதை பார்த்துக்கிறவங்க கிட்ட இருந்து நீங்கள் ஃபினான்ஸ் வாங்கக்கூடாது.
மற்ற 2 பேர் அந்த மொத்த செலவையும் ஏற்றுக்கணும். ஸோ இதுதான் நீங்கள் கொடுக்கக்கூடிய உதவி, which is financial support. சரி, அடுத்து ஆஸ் அ சொசைட்டி, அந்த சுற்றி இருக்கக்கூடிய சமூகம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த கேர் கிவர்ஸுக்கு வேண்டிய உட்கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும். டே கேர் சென்டர்ஸ் அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம நாட்டில் பரவலாக வர வேண்டும். அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கின்றன, ரொம்ப ஒரு சொற்ப எண்ணிக்கையில் தான் இருக்குது. டே கேர் சென்டர் அப்படின்னா என்னென்னா, வந்து ஸ்ட்ரோக் பேஷண்ட் அல்லது வந்து டிமென்ஷியா வந்தவங்க, பார்க்கின்சன்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், இவங்களை வந்து எப்படி குழந்தைகளுக்கு வந்து ஒரு க்ரெஷ் இருக்குது, அந்த மாதிரி day care centre for the elderly. காலையில் வந்து அவங்கள அந்த டே கேர் சென்டரில் விட்டுட்டு மாலையில் வந்து கூட்டிகிட்டு போகலாம். அப்போ என்ன ஆகுதுன்னா, நாள் முழுக்க அவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கிது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ரிலீஃப். 24 மணி நேரமும் ஒருத்தங்களை பார்த்துக்கிறது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். அந்த சமயத்தில் இப்படி டே கேர் சென்டர் இருந்ததுன்னா அது ஒரு பெரிய relief. So as a society நம்மால் முடிந்தால் நமது பகுதியில் ஒரு டே கேர் சென்டரை உருவாக்க வேண்டும். டே கேரோட இன்னொரு அங்கம் என்னென்னா ஷார்ட் ஸ்டே. இப்போ இந்த கேர் கிவர்ஸோட மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்களால வந்து எந்த ஒரு சொந்த வேலையும் பண்ண முடியாது, வெளியூருக்கு போக முடியாது, ஒரு சினிமா ஷாப்பிங்க்கு கூட போக முடியாது. இப்போ ஒரு கோயிலுக்கு போகணும், இல்லை வெளியூரில் ஒரு நெருங்கிய உறவினர் யார் வீட்டுக்கு கல்யாண விசேஷம், அதுக்கு கூட போக முடியாமல் இவங்க மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஷார்ட் ஸ்டே, அதாவது குறுகிய கால விடுதிகள், இந்த முதியவர்களுக்குன்னே ஸ்பெஷலாக வெளிநாடுகள்லாம் இது இருக்குது. அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம கண்ட்ரியில் இது இன்னும் அவ்வளவு தூரம் பரவலாக வரவில்லை. நிறைய கேசஸில் எனக்கு தெரிஞ்சு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணிட்டு இவங்க வெளியூர் போயிட்டு வர மாதிரிலாம் நடந்துட்டுருக்கு. அது எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம் பாருங்கள். ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம வீட்டில் வச்சு அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் நம்ம வெளியூர் போகணுன்றதுக்காக இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் ஒரு வாரத்துக்கு அட்மிட் பண்ணிவிட்டு இவங்க போயிட்டு வராங்க. ஸோ டே கேர் சென்டர்ஸ் வேணும், ஷார்ட் ஸ்டே சென்டர்ஸ் வேணும். இந்த மாதிரியான உட்கட்டமைப்பை நாம் உருவாக்கி கொடுத்தால் முதியோர்களை பார்த்து கொள்பவர்களுக்கு அது ஒரு மிக பெரும் ரிலீஃபாக இருக்கும். இந்த மாதிரியான கேர் கிவர்ஸை சப்போர்ட் பண்ணணும், ஒரு காம்ப்ரிஹென்சிவாக ஒரு முழு முயற்சியாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்பதற்காக அயராது பாடுபட்டு கொண்டிருப்பது தான் doctor V.S. Natarajan geriatric foundation. Care givers முதியோர் நலனில் ஒரு இன்றியமையாத பங்காற்றுபவர்கள். அவர்கள் நலன், அவங்க நல்லா இருந்தால் தான் முதியவர்கள் நல்லா இருக்க முடியும். ஸோ கேர் கிவர் நலனில் நாம் அக்கறை கொள்வோம். கேர் கிவர்ஸுக்கு நம்ம ஏற்படுத்தி தர வேண்டிய உட்கட்டமைப்புகள், அதை பற்றின திட்டங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்து கேர் கிவரின் வாயிலாக முதியவர் நலனில் பங்கெடுக்க நாங்கள் ஆவலாக இருக்கின்றோம். கேர் கிவர்ஸ் நல்லா இருந்தாங்கன்னா முதுமை இனிமையே. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.